ஹாய், இன்னைக்கு நாம இந்த நாக்கு மீனை எப்படி க்ளீன் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட முதுகு பகுதியில் குட்டியா இறக்க மாதிரி இருக்கும். அதை வந்து கீழே இருந்து வாய் வரைக்கும் மெல்லமா கொஞ்சமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதோட வயிற்று பகுதியில வந்து இந்த குட்டியான இறக்கைகள் இருக்கும். வால்ல இருந்து தலை வரைக்கும் ஃபுல்லாவுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வாய் பகுதியில கூட இருக்கும். அவ்வளோத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தோல் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதோட தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்கா இருக்காது. ஆனால் தோல் ஃபுல்லாவுமே செதில்கள் இருக்கும். செதில்களை சுரண்டி எடுத்துட்டு நம்ம குழம்புல யூஸ் பண்ணா கூட மசாலா சரியா ஒட்டாத மாதிரி இருக்கும். ஆனால் தோல் உரிக்கிறது நல்லது. வாய் பகுதியிலிருந்து மெல்லமா பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா தோல் வந்து இந்த மாதிரி உறிஞ்சு வந்துடும். ஆனால் செருப்பு மீன் அளவுக்கு இதோட தோல் வந்து கெட்டியா இருக்காது, கொஞ்சம் சாஃப்டான தோலாக தான் இருக்கும். வால் வரைக்கும் பிடிச்சி இழுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அங்கங்க ஒட்டிட்டு இருந்துச்சு அப்படின்னா லைட்டா கத்தியால சுரண்டுனா கொஞ்சம் ஈஸியாவே வந்துடுது. இதே மாதிரி இதோட கீழ்ப்பகுதியிலையும் இருக்கும். ஆனால் தலைப்பகுதி கூட கொஞ்சம் ஈஸியாக உறிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். இதோட கீழ்ப்பகுதியில வந்து நல்லா வழவழப்பா இருக்கும். மணல் இருந்துச்சுன்னா மணல்ல வந்து தொட்டுட்டு நம்ம இப்படி இழுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் சொர சொரப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அடிக்கடி கையை வந்து கழுவிட்டு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதையும் வந்து தலைப்பகுதியிலிருந்து கீழே வரைக்கும் பிடிச்சி இழுத்து உரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் மிச்சம் மீதி அங்கங்கே ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா லைட்டாக கத்தியால் சுரண்டுனா போதும், அது வந்து குயிக்காகவே வந்துடும். இது வந்து குழம்புக்கும் ஃப்ரைக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த குடம்புளி யூஸ் பண்ணி இதோட கிரேவி வந்து செய்வாங்க. அதுவே அவ்வளோ ருசியாக இருக்கும். ஃப்ரைக்கு வந்து சொல்லவே வேண்டாம், சிம்பிளான மசாலாஸ் யூஸ் பண்ணால் போதும். ஆனால் சதை பகுதி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். இது வந்து இந்த வாழை மீன் இனத்துல சேர்ந்தது. வாழை மீன்லேயும் பார்த்தீங்கன்னா சதை வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ருசி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ வந்து இதோட கழுத்து பகுதியில் இந்த மாதிரி வேஸ்ட் எல்லாம் இருக்கும். அதை தலையோட சேர்த்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தலை சுத்தமாக வேணாம் அப்படின்னா மொத்தமாகவே ரிமூவ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சமாக வச்சுட்டு கீழே இருக்கிற கழுத்து பகுதியில் வேஸ்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அவ்வளவுதான். நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணால் மீன் வந்து தயாராகிடுச்சு. சிம்பிளான மசாலா யூஸ் பண்ணி ஃப்ரையும் குழம்பும் வந்து செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த மீன் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம், செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.